அன்பார்ந்த மாணவ செல்வங்களே, நாம் அடுத்து பார்க்கக்கூடிய தலைப்பு குப்தருடைய ஆட்சிகளில் பொருளாதார நிலைகள் எப்படி இருந்தது. குப்தர் காலத்தில் காமாந்தகா என்பவர் எழுதின நூல் தான் என்னது? நீதிசாரா என்ற நூல். நல்லா கவனிச்சுக்கணும். குப்தர் காலத்தில் காமாந்தகா என்பவர் எழுதிய நூலுக்கு பேர் நீதிசாரா என்ற நூல். அப்போ இந்த நூல் என்ன சொல்லுச்சு? அரச கருவூலத்துக்கு முக்கியமான வருவாய்க்கான பல்வேறு மூல வளங்கள் பற்றி குறிப்பிடுது. அதாவது ஆட்சி நடத்துறதுக்கும் படை உட்பட எல்லாற்றையும் பராமரிப்பதற்கும் என்ன வேணும்? வருமானம் வேணும். அப்போ அந்த வருமானத்தை உண்டாக்குறதுக்கு உண்டான வழி என்ன? அரச கருவூலத்துக்கு பணம் போய் சேரணும். அப்போ அந்த வளம் பற்றியெல்லாம் என்ன செய்யுது இந்த நூல் சொல்லுது. அது மாதிரி சமுத்திரகுப்தர் மேற்கொண்ட அந்த படையெடுப்புகளுக்கான நிதி என்பது இது போன்ற வருவாய்களின் உபரி நிதியிலிருந்து தான் கிடைச்சிருக்கணும் அப்படின்னு சொல்லி நம்மளுடைய வரலாற்று ஆசிரியர்கள் சொல்கிறாங்க. சாதாரண விஷயம் கிடையாது. ஒரு படையை நடத்தி போய் கொண்டு போயிட்டு வரணும்னா அந்த காலகட்டத்திலையுமே என்னஞ்சிருக்கும், அதுக்கு யானை வேணும், குதிரை வேணும், தேர்ப்படை வேணும், தரைப்படை வேணும், இப்படி அவங்களுக்கு படைக்கருவிகள் வேணும், இப்படி எண்ணற்ற இருக்குது. அவங்களுக்கு உணவு கொடுக்கணும், தண்ணி கொடுக்கணும், இப்படி பல்வேறு வேலைப்பாடுகள் இருக்குது. அப்போ இதுக்கெல்லாம் பணம் வேணும் அப்படின்னா இணைஞ்சிருக்காங்க. இந்த மாதிரி உபரி நிதியிலேருந்து அதை இணைஞ்சிருக்கணும், இவங்க பண்ணியிருந்திருக்கணும். அப்போ அந்த குப்தர் கல்வெட்டுகள் வருவாய்த்துறை குறித்தும் சில விவரங்களை எல்லாம் தருகின்றன. அரசு ஆவணங்களை அக்ஷபத லதிக்கிருதா என்ற அதிகாரி தான் இணைஞ்சிருந்திருக்காரு, அந்த காலத்தில் பராமரிச்சிருக்காரு. திரும்பவும் சொல்கிறேன், அரசு ஆவணங்களை அக்ஷபத லதிக்கிருதா என்ற அதிகாரி தான் பராமரிச்சிருக்காரு. குப்தருடைய கல்வெட்டுகள் கிளிப்தா, பலி, உத்ரங்கா, உபரிகரா, ரண்யவெஸ்தி போன்ற சொற்களை குறிப்பிடுகின்றன. இதில் ரண்யவெஸ்தி என்றால் கட்டாய உழைப்பு என்று பொருளாகும். ரண்யவெஸ்தினா என்ன? கட்டாய உழைப்பு. இதெல்லாம் நல்லா கவனிச்சுக்கணும். அடுத்தது வேளாண்மையும் வேளாண் அமைப்பும். குப்தர் ஆட்சி காலத்தில் அரசு சார்பில் ஏராளமான பாசன பணிகள் மேற்கொள்ளப்பட்டதன் காரணமாக அந்த காலகட்டத்தில் என்ன இருந்திருக்குன்னா வேளாண்மை நல்ல மேம்பாடு அடைஞ்சிருந்திருக்கு. அரசு, தனிநபர்கள் இவங்க நீங்களாக இவங்க மட்டும் விவசாயம் பார்க்கல, அதுபோக தானமாக யாருக்கு வழங்கப்பட்டிருக்கு? தரிசு நிலம் பிராமணர்களுக்கு, புத்த சமண சங்கங்களுக்கெல்லாம் வழங்கப்பட்டிருந்திருக்கு. அந்த நிலங்கள்லையும் தரிசு நிலங்கள்லையும் என்ன நடந்திருக்கு? அந்த காலத்தில் வேளாண்மை மேற்கொள்ளப்பட்டிருக்கு. அப்போ அந்த அளவுக்கு கவனமாக அவங்க இருந்திருக்காங்க. அப்போ விவசாயிகள் நினைஞ்சிருக்காங்க, தமது பயிர்களை முறையாக பாதுகாக்கிறதுக்கு அறிவுறுத்தப்பட்டிருந்திருக்காங்க. அந்த அளவுக்கு பயிர்கள் மேல் ரொம்ப அக்கறை கொண்டவர்களாக இருந்திருக்காங்க. அப்படியும் பயிர்களை யாராவது நாசம் செஞ்சால் அவங்களுக்கு தண்டனையும் வழங்கப்பட்டிருந்திருக்கு. இன்றைக்கி நாங்களும் விவசாயம் பண்ணுறோம். ஓரஞ்சாரம் இருக்கக்கூடிய பயிர்களெல்லாம் அந்த போகிற வர பசங்க கையில் இழுத்துட்டே போகிறாங்க. அது அவங்களுக்கு தெரியலை அதோட தவறு என்னங்கிறது. இது எத்தனை பேரோட உழைப்பு, எத்தனை பணம் அதில் இருக்குங்கிறதெல்லாம் அவங்களுக்கு தெரிய மாட்டேங்குது. அடுத்தது மேலும் பயிர்களை சுற்றியும் வேளாண் நிலங்களை சுற்றியும் வேலியும் அமைக்கப்பட்டிருக்கு. இதை நாம் செய்யத்தான் செய்யணும். ஒன்று இயற்கை வேலி போடணும், அல்லது செயற்கையான வேலி போடணும். இயற்கை வேலியெல்லாம் இப்போ எண்ணற்ற தாவரங்கள் இருக்குது, அதுகளை இணைஞ்சிருவாங்க, வேலி மாதிரி அமைச்சிருவாங்க. அது இடத்த கொஞ்சம் அடைக்கும், இருந்தாலும் பரவாயில்ல, அதை செஞ்சு தான் தீரணும்னா கட்டாயம் செஞ்சு தான் தீரணும். ஆக குப்தர் காலத்தில் நெல், கோதுமை, பார்லி, கடலை, தானியம், பயறு, கரும்பு, எண்ணெய் வித்துகள் இதெல்லாம் பயிரிடப்பட்டிருந்திருக்கு. காளிதாசருடைய குறிப்புகளின் மூலமாக என்ன செய்யுது, நாட்டோட தென்பகுதியில் மிளகு, ஏலம் ஆகியவற்றுக்கு அந்த பகுதி இணைஞ்சிருந்திருக்கு, புகழ் பெற்றதுங்கிறது நமக்கு தெரிய வருது. அது மாதிரி முக்கியமான விஷயம், வராகமிகிரர் என்பவர் அந்த காலகட்டத்தில் இணைஞ்சிருக்காரு. பழ மரங்கள் எப்படி வளர்க்கணும் அப்படிங்கிறதுக்கு உண்டான விரிவான ஒரு அறிவுரையும் நமக்கு தந்திருக்காரு. அடுத்தது பஹார்பூர் செப்பேடு. அவர் அந்த செப்பேடு என்ன சொல்லுதுன்னா, ஒட்டுமொத்த நிலத்துக்கும் ஒரே உரிமையாளர் அரசர் தான் என்பதை காட்டுகிறது. நிலமானியங்கள் தரும்போதும் அதன் மீதான தனி உரிமையை தன்னிடமே அவர் வச்சுக்கிட்டு இருந்திருக்காரு. தனிப்பட்ட நிலங்களின் இடமும் எல்லைகளும் ஆவண காப்பாளர்களாலும் அப்பகுதியின் செல்வாக்கு மிக்கவர்களாலும் என்ன செய்யப்பட்டிருந்திருக்கு, அளந்து குறித்து வைக்கப்பட்டிருந்திருக்கு. இன்றைக்கும் நம்மளுடைய நிலங்கள்லாம் அந்த மாதிரி என்ன செய்யப்பட்டிருக்கு, ஒவ்வொரு கிராம நிர்வாக அதிகாரியோட கைவசம் என்ன செய்யணும், இன்றைக்கு நிலங்கள்லாம் அளந்து வைக்கப்பட்ட அந்த ரெக்கார்டர்ஸ் எல்லாம் அவங்ககிட்ட இருக்கும் இன்றைக்கும். அடுத்து வந்து பஹார்பூர் செப்பேடுகளின்படி உஸ்தபாலா என்ற அதிகாரி மாவட்டத்தின் நிலப்பரிமாற்றம் தொடர்பான ஆவணங்கள் அனைத்தையும் இணைஞ்சிருந்திருக்காரு, அந்த காலத்தில் பாதுகாத்திருந்திருக்காரு. அதாவது உஸ்தபாலா என்ற அதிகாரி தான் மாவட்டத்தின் நிலப்பரிமாற்றம் தொடர்பான ஆவணங்கள் அனைத்தையும் பாதுகாத்திருந்திருக்காரு. இன்றைக்கி நமக்கு ரெஜிஸ்டருங்கிற மாதிரி. அடுத்தது கிராமத்தில் நிலங்கள் தொடர்பான ஆவணங்களை கிராம கணக்கர் பராமரிச்சிருந்திருக்காரு. அடுத்த குப்தர் காலத்தில் நிலம் கீழ்கண்டவாறு தான் வகைப்படுத்தப்பட்டிருக்கு. அவங்களும் அந்த காலத்திலேயே நிலங்களை 5 வகையாக பிரிச்சிருந்திருக்காங்க. சேத்ரா, கிலா, அப்ரஹதா, வாஸ்தி, கபடசகாரா என்று 5 வகையாக பிரிச்சிருக்காங்க. இதெல்லாம் அடிக்கடி 1 வேர்டு 2 மார்க்கில் கேட்குறது. சேத்ரான்னா பயிரிடக்கூடிய நிலம், கிலானா தரிசு நிலம், அப்ரஹதான்னா காடு அல்லது தரிசு நிலம், வாஸ்தினா குடியிருக்க தகுந்த நிலம், கபட சகாரா அப்படின்னா மேய்ச்சல் நிலம் என்று நமக்கு வகைப்படுத்தப்பட்டிருக்கு. அடுத்தது பல்வேறு விதமான நில குத்தகை முறையும் அந்த காலகட்டத்தில் இருந்திருக்கு. அந்த நில குத்தகை முறையை நம்ம இப்போ பார்க்கலாம். நிவிதர்மா அப்படின்னா அறக்கட்டளை போன்ற அமைப்பின் மூலம் நிலமானியம். இம்முறை வடக்கு மற்றும் மத்திய இந்தியா மற்றும் வங்கத்தில் இந்த மாதிரி ஒரு முறை இருந்திருக்கு, நிவிதர்மா என்ற குத்தகை முறை. அடுத்தது நிவிதர்ம அக்ஷயனா, இது வந்து நிரந்தரமான அறக்கட்டளை பெற்றவர் அதிலிருந்து ஒரு வருவாயை பயன்படுத்தி கொள்ளலாம். அது மாதிரி அப்ரதா தர்மா, வருவாயை பயன்படுத்தலாம், ஆனால் அதை பிறருக்கு தானம் செய்ய முடியாது, நிர்வாக உரிமையும் கிடையாது. அடுத்து வந்து பூமி சித்ராயனா, தரிசு நிலத்தை முதன் முதலாக சாகுபடி நிலமாக மாற்றுவோருக்கு தரப்படக்கூடிய உரிமை இந்த நிலத்திற்கு குத்தகையிலிருந்து, அதாவது இந்த நிலத்திற்கு குத்தகையிலிருந்து என்ன செய்யப்பட்டிருக்கு, விலக்கு அளிக்கப்பட்டிருந்திருக்கு அந்த காலகட்டத்தில். அது மாதிரி ஏனைய நிலக்குடைகளும் அந்த காலகட்டத்தில் நடந்திருக்கு. அக்ரஹாரா மானியம், இது பிராமணர், அக்ரஹாரம்னாலே பிராமணர்களுக்கு வசிக்கக்கூடிய இடம், அவங்களுக்கு தரக்கூடிய இந்த மானியம், நிலங்களை மானியமாக தர்றது, இது நிரந்தரமானது, பரம்பரையாக வரக்கூடியது, வரி கிடையாது. இன்றைக்கும் அந்த மாதிரி நிலங்கள்லாம் இருக்குது பல இடங்களில். பல இடங்களில் விற்றுட்டாங்க, ஆனால் இன்னும் பல இடங்களில் இருக்கவும் செய்யுது. அடுத்தது தேவக்கிருகார மானியம், கோவில் மராமத்து, வழிபாடு ஆகிய பணிகளுக்காக பிராமணர்கள், வணிகர்கள் ஆகியோர்களுக்கு அளிக்கப்படக்கூடிய நில மானியம். இது இன்றைக்கி எண்ணற்ற தமிழ்நாட்டில் ஒவ்வொரு சிவாலயம் உட்பட பெருமாள் ஆலயங்களுக்கு என்ன ஏற்பட்டிருக்கு, எண்ணற்ற ஏக்கர் கணக்கான நிலங்கள் இருக்குது. அந்த நிலங்களுக்கு முறையான வரி வசூல் நடக்கா அப்படிங்கிறது எனக்கு இது வரைக்கும் சரியாக தெரியலை. அடுத்தது சமயச்சார்பற்ற மானியம், குப்தர்களுக்கு கீழே இருந்த நிலப்பிரபுகளுக்கு தரப்பட்ட மானியம் தான் சமயச்சார்பற்ற மானியம். அதாவது கண்ட்ரோலில் நாங்கள் உங்கள் ஆட்சி கீழே அமைதியாக வாழ்ந்துக்கிறோம் அப்படின்னு சொல்லி அடிபணிந்தவர்களுக்கு அவங்களுக்கு என்ன வருமானத்துக்கு ஒரு வழியை பண்ணி கொடுத்துட்றது. அது மாதிரி இன்னும் என்ன இருக்குன்னா பல்வேறு வரிகளின் பட்டியல் இருக்குது நமக்கு. இதெல்லாம் நாம் என்ன செய்யணும், மெதுவாக வாசித்து பார்க்கணும். அந்த வரிகள் என்னென்னங்கிறத நான் பார்க்குறேன். பாகா, போகா, கரா, பலி, உதியங்கா, உபரிகரா, கிரண்யா, வாதபூதா, கலிவகரா, சுல்கா, கிளிப்தா, உபகிளிப்தா, இதெல்லாம் வரிகள். அப்போ அதனுடைய தன்மை என்னங்கிறத குறித்த விளக்கமெல்லாம் நமக்கு இதில் கொடுக்கப்பட்டிருக்கு. அதெல்லாம் நாம் இணைஞ்சுக்கணும். அப்படியே மெல்ல ஒரு முறை வாசித்து பார்த்துக்கணும். பாகான்னா விளைச்சல்ல அரசன் பெறும் வழக்கமான 6ல் 1 பங்கத்தை அவங்க சொல்லியிருந்திருக்காங்க. அது மாதிரி போகான்னா அரசருக்கு கிராமங்கள் அவ்வப்போது வழங்க வேண்டிய பழங்கள், விறகு, பூக்கள் போன்றவற்றை பற்றி சொல்லியிருக்கு. அது மாதிரி கரா என்றால் கிராமத்தினர் மீது குறிப்பிட்ட கால இடைவெளியில் விதிக்கப்படக்கூடிய வரி. இது வருடாந்திர நிலவரியின் ஒரு பகுதி கிடையாது. அது மாதிரி பலி, ஆரம்பத்தில் விருப்பப்பட்டு வழங்கப்பட்ட வரியாக இருந்து பின்னர் கட்டாய வரியாக மாற்றப்பட்டது. இது வந்து ஒரு ஒடுக்குமுறை வரி. பலி என்பது ஆரம்பத்திலே நம்ம படிச்சிருக்கோம். அது வந்து மக்களாக பார்த்து அரசருக்கு விருப்பப்பட்டு வழங்கப்படக்கூடிய வரியாக இருந்ததுக்கு அது கட்டாயமாக அடுத்தப்பட்டு விதிக்கப்படுது. அடுத்து வந்து உதியங்கா, காவல் நிலையங்களின் பராமரிப்புக்காக விதிக்கப்பட்ட காவல் வரியாக இருக்கலாம் அல்லது நீர் வரியாக இருக்கலாம். எனினும் இது ஒரு கூடுதல் வரி தான். அடுத்து வந்து உபரிகரா, இதுவும் ஒரு கூடுதல் வரி தான். இது எதற்காக வசூலிக்கப்பட்டது என்பது குறித்து அறிஞர்கள் வந்து இணைஞ்சிருக்காங்க. ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு விதமான கருத்துக்களை சொல்லியிருந்திருக்காங்க. உபரி என்றாலே என்னது, கூடுதலான அப்படின்னு அர்த்தம். அடுத்து வந்து கிரண்யா, தங்க நாணயங்கள் மீது விதிக்கப்படக்கூடிய வரி என்பது நேரடி பொருள். நடைமுறையில் இது சில குறிப்பிட்ட தானியங்களின் விளைச்சலின் ஒரு பங்கினை அரசின் பங்காக பொருளாவே அளிக்கிறது. அடுத்தது வந்து வாத பூதா, காற்றுக்கும் ஆவிகளுக்கும் செய்ய வேண்டிய சடங்குகளுக்காக விதிக்கப்பட்ட பல்வேறு வரிகள். அடுத்து வந்து கலிவகரா, கலப்பை வைத்திருக்கும் ஒவ்வொருவரும் ஒவ்வொரு உழவரும் கட்ட வேண்டிய கலப்பை வரி கலிவகரா. இது வந்து ஒரு மார்க்கில் அடிக்கடி கேட்டிருக்காங்க. ஆக அடுத்தது வந்து சுல்கா, வர்த்தகர்கள் நகரத்திற்கோ துறைமுகத்திற்கோ கொண்டு வரக்கூடிய வணிகச் சரக்குகளில் அரசர்களுக்கான பங்கு, இதை சுங்க நுழைவு வரிகளுக்கு இன்றைக்கு வசூலிக்காங்க. இதை அதுக்கு ஒப்பிடலாம். அடுத்து வந்து கிளிப்தா உபகிளிப்தா, இது வந்து நிலப்பதிவின் போது விதிக்கப்படக்கூடிய விற்பனை வரி என்று நமக்கு சொல்லப்பட்டிருக்கு. அடுத்து வந்து பாசனம், அதாவது மிக தொன்மையான காலத்திலேயே நீர்ப்பாசனத்தினோட முக்கியத்துவத்தை இந்தியாவில் இணைஞ்சிருக்காங்க, நம்ம இந்தியர்கள் உணர்ந்திருக்காங்க. நாரத ஸ்மிருதி என்ற நூலில் வயல்களை வெள்ளங்களிலிருந்து பாதுகாத்த பந்தியா, பாசனத்துக்கு உதவிய கரா என்ற இருவகை அணைக்கரைகள் குறிப்பிடப்பட்டிருக்கின்றன. இன்றைக்கும் எங்கள் தோட்டத்தில் வடக்கு பக்கம் ஒரு கரை மாதிரி இருக்குது. அது வந்து எதுக்காகனா வெள்ளம் அந்த காலத்தில் வந்துருமா. இன்றைக்கி வெள்ளமா மழையே பெய்ய மாட்டேங்குது. அந்த காலத்தில் வெள்ளம் வந்துருன்னு சொல்லி ஒரு கரையை போட்டு வச்சுருக்காங்க பாதுகாப்புக்கு. இன்றைக்கு அதை கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்துட்டோம் நாங்கள்லாம். ஏன்னா இப்போ வெள்ளமும் இல்லை ஒன்றும் இல்லை. ஆக இது மாதிரி ரெண்டு அணைக்கரைகளை பற்றி குறிப்பிடுகின்றன. அது மாதிரி தண்ணி தேங்குவதை தடுக்க ஜல நிர்கமா என்ற வடிகால்கள் இருந்ததாக அமரசிம்மர் இன்றைக்கும் குறிப்பிடுறாரு. அதையும் நாம் என்ன செஞ்சுக்கிட்டு இருக்கோம், கொஞ்சம் கொஞ்சமாக பாழாக்கி இப்போ என்ன செஞ்சுக்கிட்டு இருக்கோம், தண்ணி வடிகிறதுக்கே வழி இல்லாமல் போயிடுது. அதான் மழை பெஞ்சால் வெள்ளம் வெள்ளங்கிறது. மழை பெஞ்சதை முறைப்படி வெளியேற்றுறதுக்கு அத்தனை வழிகளையும் நம்மளுடைய முன்னோர்கள் செஞ்சு வச்சாங்க. அதை பூரா நம்ம இணைஞ்சிட்டோம், கொஞ்சம் கொஞ்சமாக சுயநலத்துக்கு சோலி முடிச்சிட்டோம். அடுத்து வந்து நதிகளிலிருந்து மட்டுமல்லாமல் ஏரிகளிலிருந்தும் குளங்களிலிருந்தும் வாய்க்கால்கள் வெட்டப்பட்டன. இது இன்றைக்கும் பராமரிப்பில் கொஞ்சம் கொஞ்சம் இருக்குது. அது மாதிரி குஜராத்தின் கிர்னார் மலையின் அடிவாரத்தில் இருந்த சுதர்சனா ஏரி ரொம்ப புகழ்பெற்றது. கிர்னார் மலையோட அடிவாரத்தில் இருந்த சுதர்சனா ஏரி ரொம்ப புகழ்பெற்றது. அடுத்து வந்து விவசாயிகளின் நிலை.
விவசாயிகள் நிலைமை அன்னைக்கு இன்னைக்கு இல்லை, அன்னைக்கே கீழ்நிலையில் தான் இருந்திருக்கு. சாதி பிரிவுகள் காரணமாகவும் நிலங்களும் உரிமைகளும் மற்றவர்களுக்கு வழங்கப்பட்டதாலும் மானியங்கள் வழங்கப்பட்டதன் காரணமாகவும் அவர்கள் கொத்தடிமைகள் நிலைக்கு தள்ளப்பட்டிருந்திருக்காங்க. அப்போது இருந்த குத்தகை முறைப்படி குத்தகைதாரர்கள் வந்து இணைஞ்சிருக்காங்க. நிலையான குத்தகைதாரர்கள் அல்ல, மாறாக அப்போது அவர்கள் எப்போது வேண்டுமானாலும் குத்தகை விட்டு வெளியேற்றப்படக்கூடிய நிலையில தான் இருந்திருக்காங்க. அது மாதிரி விவசாயிகள் பலவிதமான வரிகளையும் போட்டு இணைஞ்சிருந்திருக்காங்க. வருமானத்தில் பெரும்பகுதியை வரியாகவே கட்டி அவங்களுடைய வாழ்க்கையை முடிச்சிருந்துருக்காங்க. அதை வச்சு இணைஞ்சிருந்திருப்பாங்க. சாப்பிட்டு இன்றைக்கும் எங்கள் பகுதிகளெல்லாம் சில பேர் இணைகிறாங்க. நெல் விளைய வைப்பான், அவன் நெல்லை பூரா விற்றுட்டு கடையில் இணைவான். ரேஷன் அரிசி வாங்கி சாப்பிட்ற ஆளுகள்லாம் நிறையா பேர் இருக்கான். அப்படி ஆளுகள்லாம் காரணம் என்னென்னா, அந்தளவுக்கு கடனை வாங்கி வச்சுருப்பான். நெல்லை விற்று கொடுத்தாத்தான் கடனை அடைக்க முடியும். அப்படி நிலைமையில் இருக்கவங்க என்ன செய்வாங்க? இப்படித்தான் போவோம். அடுத்து வந்து சுரங்கமும் உலோகவியலும், இதை குறித்து நம்ம அடுத்த பதிவில் பார்க்கலாம். நன்றி.